சரீர தத்துவங்களின் விபரங்கள். ஞானேந்திரியங்கள் ஐந்து. சுரோத்திரம் காது. இது ஆகாசத்தின் அம்சமானபடியால் அதன் குணமான அனைத்து சப்தங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கும். இரண்டாம் தொக்கு தோல். இது வாயுவின் அம்சமானபடியால் அதன் குணங்களாகிய சீதளம், குளிர்ச்சி, உஷ்ணம், வெப்பம், மிருதுவு, மெல்லிய மற்றும் கடினம் என்னும் நான்கு விதமான ஸ்பரிசங்களை உணரும். சற்று கண்கள். இது அக்னியின் அம்சமானபடியால் அதன் குணங்களான வெண்மை, கருமை, சிவப்பு, பச்சை, நீலம் மற்றும் எல்லாம் கலந்த வர்ணம், மேலும் நீளம், குட்டை, பருமன், மெலிந்த என்னும் பத்துவித ரூபங்களை பார்க்கும். நான்காவது சிங்குவை நாக்கு. இது நீரின் அம்சமானபடியால் அதன் குணங்களாகிய உப்பு, புளிப்பு, இனிப்பு, கசப்பு, கார்ப்பு மற்றும் துவர்ப்பு என்னும் அறுசுவைகளின் இரசத்தை அறியும். கிராணம் மூக்கு. இது மண்ணின் அம்சமானபடியால் அதன் குணமாகிய சுகந்த துர்மணங்களை மாத்திரம் பகுத்து அறியும். இவ்வைந்து இந்திரியங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்தை அறிவதனால் இவைகள் ஞானேந்திரியங்கள் எனப்படும்.
கர்மேந்திரியங்கள் ஐந்து.
வாக்கு வாய். இது ஆகாசத்தின் அம்சமானபடியால் அதன் குணமான சப்தத்தைக் கொண்டு பேசும். பாணி கைகள். இவை வாயுவின் அம்சமாக இருப்பதினால் கொடுத்தல், வாங்கல், பிடித்தல் மற்றும் விடுதல் போன்ற காரியங்களைச் செய்யும். பாதம் கால்கள். இவை அக்னியின் அம்சமாக இருப்பதினால் நடப்பது, உட்காருவது, நிற்பது மற்றும் எழுந்திருப்பது போன்ற காரியங்களைச் செய்யும். பாயுரு குதம். இது மண்ணின் அம்சமாக இருப்பதினால் மல மூத்திரங்களை வெளியில் தள்ளச் செய்யும். உபஸ்தம் மர்மஸ்தானம். இது நீரின் அம்சமாக இருப்பதினால் அப்போதைக்கு அப்போது மூத்திரம், சுக்கிலம் மற்றும் சோனிதம் விடுவித்துப் போக ஆனந்தம் அடைவிக்கும். இந்த ஐந்தும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு காரியத்தைச் செய்து கொண்டிருப்பதினால் இதற்கு கர்மேந்திரியங்கள் என்று அழைக்கப்படும். தன்மாத்திரைகள் ஐந்து. சத்தம் ஆகாசத்தின் தன்மாத்திரை. இது செவியின் உட்புறத்திலுள்ள மெல்லிய சவ்வின் வழியாக சப்தத்தை கேட்கும். ஸ்பரிசம் வாயுவின் தன்மாத்திரை. இது தேகத்தினால் சர்வ வாயுக்களுடன் வியாபித்து இருப்பதினால் தொட்டுக்காட்டும் உணர்வை சரீரத்தின் வாயிலாக அறிவிக்கும். ரூபம் அக்னியின் தன்மாத்திரை. இது கண்களில் அக்னி சம்பந்தப்பட்டிருப்பதால் பத்துவித ரூபங்களையும் காட்டிக் கொடுக்கும்.
ரசம் நீரின் தன்மாத்திரை. இது நாவில் நீர் சம்பந்தம் இருப்பதினால் அந்த நாவின் மூலமாக அறுசுவைகளின் பேதங்களை அறிவிக்கும். கந்தம் மண்ணின் தன்மாத்திரை. இது மூக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதினால் அந்த மூக்கின் வழியாக நல்ல துர்மணங்களை அறிவிக்கும்.
பிராணன்கள் ஐந்து.
பிராணவாயு இது இருதயஸ்தானத்திலிருந்து மூக்கின் ரந்திரங்களின் வழியாக மேல் நோக்கி நடந்து பசி தாகங்களை உண்டாக்கி உண்ட ஆகாரங்களை ஜீரணம் செய்விக்கும். அபானவாயு இது குதத்தை பற்றி நின்று மல மூத்திரங்களையும் சுக்கில சுரோனிதத்தையும் வெளியில் தள்ளும்படி செய்யும். உதானவாயு இது கண்டஸ்தானத்திலிருந்து ஆகாரத்தை விழுங்கி அந்த ஆகார ரசத்தை நாடிகளுக்கு வியாபிக்கச் செய்து சப்தத்தோடு கலந்து குரலோசை செய்விக்கும். இது மட்டுமின்றி தூங்கும் போது கண்கள், மூக்கு, வாய், செவிகள் மற்றும் சரீரத்தின் மேலிருக்கும் தோல் என்னும் ஐந்து இந்திரியங்களை அஞ்ஞானம் என்னும் இருளில் மூழ்கடித்து பிறகு தூங்கி எழுந்தவுடன் அந்தந்த இந்திரியங்களை தம்தம் ஸ்தானத்தில் வந்து இருக்கும்படி செய்விக்கும். சமானவாயு இது நாபிஸ்தானத்திலிருந்து உதானவாயுவினால் அனுப்பப்பட்ட ஆகார ரசத்தை நாடி நரம்புகளுக்கு சமமாக பங்கிட்டு தேகத்தை வளரச் செய்யும். வியானவாயு இது சரீரத்தின் எல்லா இடங்களிலும் வியாபித்து ஸ்பரிசத்தை கிரகிக்கச் செய்யும். மேலும் உண்ட ஆகாரத்தை சக்கை வேறு, ரசம் வேறு என பிரித்துக் கொண்டிருக்கும். இந்த ஐந்து வாயுக்களும் தேகத்தில் இருப்பதினால் மட்டுமே ஒருவன் ஜீவித்து இருக்க முடியும்.
ஆதலால் இவைகளை பஞ்ச பிராணன்கள் என்றனர். இந்த பஞ்ச வாயுக்களுடன் தொடர்புடைய உப வாயுக்கள் ஐந்து உள்ளன. அவைகளையும் அறிந்து கொள்வது நல்லது. நாகன், இது கண்டத்திலிருந்து வாந்தியை உண்டு பண்ணும். மேலும் கண்களினால் எல்லாவற்றையும் பார்க்கச் செய்யும். கூர்மன், இது கண்களின் இமைகளை திறக்கவும் மூடவும் செய்யும். கிருகரன், இது மூக்கிலிருந்து குறுகுறுத்து தும்மலை உண்டாக்கும்.
தேவதத்தன், இது மார்பிலிருந்து கபத்தை சேர்த்து நெட்டி கொட்டாவியை உண்டாக்கும். தனஞ்சயன், இது கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தை வெளியில் தள்ளும். அதனின்று மரணமடைந்த சரீரத்தை வீங்கி வெடித்து நாற்றமடிக்கச் செய்யும். இந்த தனஞ்சயன் என்னும் வாயு சரீரத்தை தகனம் செய்யும் வரை சரீரத்தை விட்டு வெளியேறாது. இது போன்ற பத்து வாயுக்களும் பத்து நாடிகளில் திரிந்து கொண்டிருக்கும். இதுவன்றி பூஷா, அலம்புசா என்ற நாடிகள் காதுவிடமிருந்து பற்பல சப்தங்களை கேட்கச் செய்யும். கந்தாரி, ஹஸ்திஜிஹ்வா என்னும் நாடிகள் கண்களின் வாயிலாக அனைத்து விஷயங்களையும் தெரியச் செய்யும். இது இருதயத்திற்கு மேலே வியாபித்திருக்கின்றது. சினிவாலி, குஹு இந்த இரண்டு நாடிகளும் மல மூத்திரங்களை விடச் செய்து கொண்டு அநாகத சக்கரம் முதல் மூலாதார சக்கரம் வரை வியாபித்திருக்கும். ரக்தவியானன், இந்த நாடியானது அநாகதம் முதல் சுவாதிஷ்டானம் வரையிலும் வியாபித்து அந்தரங்க ஸ்தானத்தில் குஹு நாடியுடன் கலந்து சுக்கில சுரோனிதங்களை ஏகமாய் வெளியில் தள்ளச் செய்யும். இந்த ஏழு நாடிகளும் இருதயத்தை ஆதாரமாக கொண்டு நான்கு நாடிகள் மேல் முகமாகவும் மூன்று நாடிகள் கீழ்முகமாகவும் வியாபித்திருக்கின்றன.
இட பிங்களை இவ்விரண்டும் நெற்றி சக்கரம் முதல் மூலாதாரம் வரையிலும் வலமிடமாக வியாபித்து அதன் மத்தியில் சூஷும்னா நாடியை அனுசரித்து திரிகின்றன. இவை புருவ மத்தியிலிருந்து கொண்டு வலது நாசி இடது நாசிகளில் சேர்ந்து பிராண வாயுவை உள்ளும் வெளியுமாக நடத்தி கொண்டிருக்கின்றது. சுஷும்னா நாடி இது பிரம்மரந்திரம் வரையில் வியாபித்து நாவில் சேர்ந்து ஓசைகளை உண்டாக்கும். அந்த கரணங்கள் நான்கு. மனம். இந்த மனம் வாயுவின் அம்சமானபடியால் தன் சொரூப குணமாகிய நினைப்பு மறப்பென்னும் சங்கல்ப விகல்பங்களையே செய்து கொண்டு எதையாவது நினைத்து கொண்டும் மறந்து கொண்டும் வாயுவைப் போன்றே அலைந்து திரியும். இதற்கு அதிதேவதை சந்திரன். இடம் நாபி. புத்தி. இது அக்னியின் அம்சம். விஷயங்களில் சுயரூபத்தை நிச்சயிக்கும் வடிவ விருத்தியே புத்தியாகும். இந்த புத்தி எது நல்லது எது கெட்டது என்பதை நிச்சயித்து அறியும். இதன் அதிதேவதை பிரமன். இடம் முகம். சித்தம். இது நீரின் அம்சம். இது பஞ்சேந்திரியங்களுக்கு சலனத்தை உண்டாக்கி அதன் வழியாக விஷயங்களை பற்றி இழுத்துச் செல்லும். நினைவுகளின் ஆழ்மனப் பதிவுகளே சித்தத்தில் தங்கி அவ்வப்பொழுது வெளிப்படும். அகங்காரம். இது மண்ணின் அம்சம். அழியக்கூடிய மாமிச பிண்டமான இந்த சரீரத்தையே நான் என்று நினைத்து அதன் மீது அபிமானம் வைத்து பாவ புண்ணியங்களை செய்து கொண்டிருக்கும். இதற்கு அதிதேவதை ருத்திரன். இடம் இருதயம். இந்த நான்கும் சரீரத்தில் வியாபித்துக் கொண்டு ஞானேந்திரிய கர்மேந்திரியங்களை அவ்வ விருத்திகளில் பிரவேசிக்கச் செய்கின்றன. ஜீவ பிரம்மலயம். ஓம் பரபிரம்ம பஞ்சபூத பிரபஞ்ச சக்தியை போற்றி. ஆனந்தமான வாழ்வுக்கு நம் சரீர தத்துவங்கள் பற்றிய விழிப்புணர்வு அவசியம் என்பதை அனைவருக்கும் புரிய வைத்து அகிலம் புகழும் பாரதத்தை உருவாக்குவோம்.